நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக இந்த SSK-வை சும்மா விட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம இலக்கியாவை ஜெயிலில் தள்ளணும், நம்ம கௌதம் சாரையும் நம்ம இலக்கியாவையும் பிரிக்கணுன்றதுக்காக இந்த எஸ்எஸ்கே இன்னும் எத்தனை சதியை தான் வந்து செய்ய போகிறாங்கன்னு தெரியல. நம்ம கௌதம் சாரும் எவ்வளோ விஷயத்தை தான் வந்து பொறுத்துப்பாங்க. நம்ம கௌதம் சார் ஏற்கனவே பதினக்க எந்த லாயரை போயிட்டு புக் பண்ணாலும் எந்த லாயர்கிட்ட போயிட்டு நம்ம இலக்கியாவுடைய கேஸை எடுக்க சொன்னாலையும் எடுக்க மாட்டேன்றாங்க. இந்த எஸ்எஸ்கே பதினக்க அதை விட பணத்தை அதிகமாக கொடுத்து அந்த லாயர்களை பதினக்க தடுத்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கௌதம் சார் அதை கூட பொறுத்துக்கிட்டு கோர்ட்டில் பதினாக்க நான் என் இலக்கியா சார்பாக நானே வாதாடுறேன் அப்படின்னு பர்மிஷன் வாங்கி நம்ம கௌதம் சார் பதினாக்க வாதாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கோர்ட்டில் எப்படியாச்சும் அம்பலப்படுத்தி நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இந்த எஸ்எஸ்கே சதி பண்ணி இந்த அஞ்சலியை காப்பாற்றி விட்டு அந்த போலியான ரிப்போர்ட்டை வாங்கி கொடுத்ததுனால அதுலேயும் பதினாக்க நம்ம கௌதம் சாருக்கும் நம்ம இலக்கியாவுக்கும் மிகப்பெரிய தோல்வியாயிடுச்சு. இருந்தாலும் எப்படியோ ஒரு வழியாக நம்ம கௌதம் சார் பையனுக்கு கோர்ட்டில் ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு வார டைமில் கண்டிப்பாக நம்ம இலக்கியா குற்றவாளி இல்லை நிரபராதி அப்படின்னு நம்ம கௌதம் சார் ஆதாரத்தோட கோர்ட்டில் நிரூபித்து நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆனால் அது எப்படி நம்ம கௌதம் சார் என்னவெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம இலக்கியாவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நீ கவலையப்படாத இலக்கியா, நான் இருக்கோன்னா எப்படியாச்சும் வெளியே கொண்டு வந்துடும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்து நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஆரம்பத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா யோசிக்க போகிறாங்க. இந்த அஞ்சலிக்கு எல்லையில் மயக்க மருந்தை கொடுத்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணும்போது அந்த டாக்டர் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்கான்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ஏதோ சதி நடந்திருக்கு. இந்த அஞ்சலி பையனுக்கு கண்டிப்பாக அந்த ஹாஸ்பிட்டலில் பையனுக்கு அந்த டாக்டர் வந்து மிரட்டியிருப்பாங்க. அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டால் உண்மை வெளியே வரும் அப்படின்னு நம்ம கௌதம் சாரும் நம்ம வசந்த் வரப்போகிற எபிசோடில் அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு விசாரிக்கிறாங்க. ஆனால் அந்த டாக்டர் பையனுக்கு எந்த ஒரு உண்மையும் சொல்ல முடியாத, நீங்கள் வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனாலும் நம்ம கௌதம் சாரும் நம்ம வசந்தும் அந்த ஹாஸ்பிட்டலுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறாங்க. அதை வச்சு கோர்ட்டில் பையனுக்கு ரொம்ப ஈஸியாக பையனுக்கு நம்ம இலக்கிய குற்றவாளி இல்லை, இந்த அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்னு ரொம்ப ஈஸியாக பையனுக்கு நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய ஆதாரத்தை நம்ம கௌதம் சார் பையனுக்கு வரப்போகிற எபிசோடில் ஒன்று ஒன்றா பையனுக்கு கலெக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம எல்லாரும் பார்த்து வியக்க போகிறோம். இப்போ இந்த எஸ்எஸ்கே கிட்ட இந்த அஞ்சலி வசமாக சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லணும். ஏன்னா இந்த அஞ்சலி இந்த எஸ்எஸ்கே கிட்ட கூட உண்மையே சொல்லலை. இந்த எஸ்எஸ்கே கூட நான் என் பொண்ணு வந்து கர்ப்பமாக தான் இருக்கா, இந்த அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம இந்த எஸ்எஸ்கே தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியுடைய கர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதி பண்ணது அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த எஸ்எஸ்கேவுக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான குழப்பம். இந்த அஞ்சலி அப்பா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு நான் கர்ப்பமாக இல்லை அப்படின்னு இந்த அஞ்சலி கேட்கும்போது அந்த எஸ்எஸ்கே வந்து சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி மொச பிடிக்கிற நாயி மூஞ்சியை பார்த்தா தெரியாதா, நீ பயப்பட்டதும் கோர்ட்டில் நடந்த எல்லாமே நான் வந்து கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறமா தான் கௌதம் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான் அப்படின்னா நீ கர்ப்பமாக இருக்க மாட்டா அப்படின்னு நானே தெரிஞ்சுக்கிட்டு தான் முன்கூட்டியே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பணத்தை கொடுத்து ஏற்பாடு பண்ணேன். இப்போ பார்த்தியா நீ வசமாக வந்து சிக்கியிருப்ப, எப்படியும் நான் முன்கூட்டியே செஞ்சதுனால நம்ம எல்லாரும் தப்பிச்சோம், இந்த இலக்கியா மாட்டிக்கிட்டா அப்படின்னு அந்த எஸ்எஸ்கே பையனுக்கா சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு.